இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்தியாவின் இராணுவ செய்திகளை படிக்கும் போதெல்லாம் கதறத் தொடங்கியுள்ளன உலக நாடுகள். காரணம், தினம் ஒரு புதிய கண்டுபிடிப்பு, இராணுவத்தில் புதிய ஆயுதம் இணைப்பு என அசுர வேகத்தில் இந்திய இராணுவம் வலிமையடைந்து வருகிறது. ஒருவேளை எதிர்காலத்தில் ஏலியன் பூமியின் மீது படையெடுத்தால் அதற்கும் தயாராகி வருகிறது இந்திய இராணுவம். அந்த அளவிற்கு தொழில்நுட்ப ரீதியாக நமது இராணுவத்தில் நவீனங்கள் புகுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தற்போது இந்திய விமானப்படை உலகின் எந்த நாடும் நினைக்க முடியாத ஒரு புதிய அத்தியாயத்தை எட்டியுள்ளது. இந்திய போர் விமானங்கள் வானில் பறக்கும் போது உலகின் எந்த நாட்டு விமானப்படையும் எதிரில் வர முடியாது. எந்த வேகத்தில் எங்கிருந்து ஏவுகணைகள் வந்தாலும் நமது போர் விமானத்தை தாக்க முடியாது. அப்படி ஒரு ஆயுதத்தை இந்தியா உருவாக்கியுள்ளது. அதன் பெயர்தான் cats warrior. Cats warrior என்பது ஒரு அன்மேன்டு கோம்பாட் ஏர்கிராஃப்ட். இதுவும் ட்ரோன் குடும்பத்தைச் சேர்ந்ததுதான். ஆனால் வழக்கமான ஒரு ட்ரோனா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் பதில். இந்த cats warrior ஆபத்தான மிஷன்களின் போது வானில் நமது ஜெட் போர் விமானங்களுடன் அருகில் பறந்து சென்று பாதுகாப்பு கொடுக்கும். இந்திய போர் விமானங்கள் பறக்கும் போது கூடவே பறந்து சென்று எதிரி விமானங்களையும் ஏவுகணைகளையும் கண்காணித்து அந்த தகவலை பைலட்டுக்கு கொடுப்பது, விமானத்திற்கு ஆபத்து என்றால் இன்கமிங் ஏவுகணைகளை தாக்கி அழிப்பது என விமானியின் உயிரை காப்பதில் பெரும் பங்கு வகிக்கும். Cats Warrior போர்க்காலங்களில் எதிரி எல்லைக்குள் சென்று அவர்களது வான் பாதுகாப்பு அமைப்பை தாக்கி அழிக்க வல்லது. இதனால் போர் விமானங்களுக்கான ஆபத்து பெருமளவு குறைக்கப்படும். இந்த தயாரிப்பு முழுக்க முழுக்க இந்திய தொழில்நுட்பம் என்பதால் இந்திய புவியியலுக்கு ஏற்ப செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இதனை உற்பத்தி செய்ய வெளிநாட்டு இறக்குமதியை சார்ந்திருக்கும் அவசியமும் இல்லை. எதிரிகளால் ஹேக் செய்யப்படும் அபாயமும் இல்லை. டாடா எலக்ஸி, ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனங்கள் ஒன்றிணைந்து கேட்ஸ் வாரியரை உருவாக்கியுள்ளன. அதுவும் வெறும் பதினான்கு வாரங்களில் முழுக்க முழுக்க உள்நாட்டு தொழில்நுட்பத்துடன் இது உருவாக்கப்பட்டுள்ளது. உலக நாடுகளை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. சீனா, பிரிட்டன் போன்ற நாடுகள் இதுபோன்ற அன்மேன்டு கோம்பாட் ஏரியல் வெஹிக்கிள் ட்ரோன்களை ஏற்கனவே தயாரித்தாலும் அவற்றின் செலவு இந்தியாவின் கேட்ஸ் வாரியரை விட பல நூறு மடங்கு அதிகம். ஆனால் இந்தியா அதனை மிக குறைந்த செலவில் உருவாக்கியுள்ளது. இதனால் உலக நாடுகள் எதிர்காலத்தில் இதனை வாங்க ஆர்வம் காட்டலாம். இப்போதைக்கு ஆயுத தேவைக்காக இந்தியா உலகின் எந்த நாட்டையும் சார்ந்திராது என்று சீனாவுக்கு இது ஒரு கிளியர் மெசேஜ் என்று கூறுகின்றனர் போர் நிபுணர்கள்.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.